டாக்டர் ராமசாமி அவர்கள் துவக்கி இந்த மதுமுதி யோகா சென்டரில் எல்லாம் சந்திக்கிறது தான் ரொம்பவும் பெருமையாக நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை ஏன் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா நான் வந்து சத்தேரக்குறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து யோகா பண்ணிட்டுருக்குறேன் அப்போ என்ன வயசுன்னு கேட்பீங்க சத்தேரக்குறையா பதினாறு வயசுலேருந்து நான் யோகா பண்ணிகிட்ருக்குறேன் அதில் இப்போ வீடியோ வேறு இருக்குது ஒரு சில போஸ்ட் மட்டும் இப்போ காட்டிடுறேன் அதுக்கப்புறம் பின்னாடி காட்ட முடியாது இது பாருங்க இது பத்மாசனம் ஜூம் பண்ணிக்கிறியா அது ஜூம் பண்ணிக்கோங்க ஒரு ஒரு நாலஞ்சு படத்துக்கு மட்டும் ஜூம் பண்ணிக்கங்க ஜூம் பண்ணிட்டீங்களா இது ஓடிகிட்டு இது பத்மாசனம் இது பாருங்க தனுராசனம் பேர் இதெல்லாம் வந்து கையிலேயே நிற்கிறது ரெண்டு நிமிஷக்கு மேலே நிற்க முடியாது கண்டு ரத்தம் வந்துடு அந்த மாதிரி ஆசனம் அது இந்த ஆசனங்களெல்லாம் முப்பது ஆசனம் அந்த வயசில் பதினாறு வயசுலேயே முப்பது ஆசனங்கள் வந்து நான் பண்ணேன் இந்த ஊழலேயே சிறஸ் ஆசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க சுரஸ் ஆசனத்தை பற்றியெல்லாம் பின்னாடி சொல்ல போகிறேன் இது ஒரு ஆசனம் இது தனுராசன இருக்குது சாமி யூனிஃபார்ம் எப்படி இருப்பாங்க இந்த இந்த ஆசனங்களெல்லாம் வந்து முப்பது ஆசனங்களே நான் பதினாறு பதினேழு விஷயம் கற்றுக்கிட்டேன் எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்பீங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் யோகா மாஸ்டர்லாம் எங்கேயோ இருப்பாங்க பெங்களூர் சுந்தரம் அவர் பெங்களூர் இருப்பார் இல்லை மெட்ராஸ் எங்கேயோ இருப்பார் அதெல்லாம் பெரிய ஆட்களுக்கானவர் நம்மெல்லாம் ஏழைப்பாடை நமக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே காசு இருக்காது அப்போ வந்து யோகா சென்டர் போய் காசுலாம் கற்றுக்க முடியாது அதே மாதிரி பெங்களூர் சுந்தரம் மாதிரியே பிஎன் குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார் அவரு இவங்க எல்லாம் வந்து கல்கி ஆழ்ந்தவுடனில் தொடர் எழுதுவாங்க வார வாரம் தொடர் எழுதுவாங்க அந்த தொடர் மொத்தமே வந்து உங்களுக்கு ஆறு எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நாற்பது ஐம்பது எபிசோடு இருக்கும் அதெல்லாம் வந்து தொகுத்து ஒரு புஷமாக போட்டு கனிம லைப்ரரியில் அந்த புத்தகம் இருக்கும் லைப்ரரியில் லெண்டிங் லைப்ரரி அது நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்புக்கு வந்து மூணுரூவா கொடுத்திங்கன்னா மூணு பசங்க கொடுப்பாங்க லைஃப் டைமுக்கு மெம்பர்ஷிப்பு மூணு ரூபா கொடுத்துட்டீங்கன்னா மூணு பசங்க கொடுப்பாங்க நீங்கள் ஒரு வாரம் கொஞ்சம் படிச்சுட்டு திரும்ப போனால் கொடுத்துட்டு வேலை பசங்க போகணும் அந்த மாதிரி நோக்கங்களில் நான் வந்து வி என் குமாரசாமி புசத்தை வாங்கி நான் வந்து யோகா கற்றுக்கிட்டேன் அது ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க அதாவது அதிகாலை மேத்துலேயே இருந்திருக்கணும் காலைக்கடனையும் முடித்து கொடுக்கணும் என்ன வயிறு வந்து இருக்கணும் முடிச்சுட்டு பல் விளக்கிட்டு பச்சை தண்ணி ஒருத்தர் குடிச்சிக்கணும் நேராக மொட்டை மாடிக்கு போவாங்க திறந்தவளியில் தான் நீங்கள் சுத்தமான காற்று வரும் அதனால் திறந்தவடிக்கு போக சொல்லுவாங்க திறந்தபடி வெறும் ஜமக்கால் தெரிச்சு போட்டு சமணம் கொடுக்காது முதல்ல வந்து மூச்சு பயிற்சி பிராணாயாமங்களில் மூச்சு பயிற்சி சொல்லுவாங்க அது நம்ம சிஸ்டமேட்டிக் உள்ள மூச்சு பயிற்சிங்கிறத நான் சொல்கிறேன் அது நீங்கள் பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை அதாவது இது வந்து இப்போ இடது நாசி இடது நாசி வழியாக காற்றை மு ரெண்டு வினாடி ரெண்டு வினாடி இழுத்துட்டு அப்படியே கோல்டு பண்ண எட்டு செகண்ட் அப்படி நிறுத்திக்கிட்டு வரதநாசி வழியாக நாலு செகண்ட் விடணும் பழையபடி வரதுநாசி வழியாக ரெண்டு செகண்ட் உள்ளே காற்று உள்ளத்து எட்டு செகண்ட் ஏற்றிட்டு இடதுநாசி வழியாக நாலு செகண்ட் விடணும் இது மாதிரி நீங்கள் இருபது நிமிஷம் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்கு வேண்டிய காற்று வந்து செஞ்சது தான் திருமுறை என்ன சொல்கிறாருன்னா இந்த மனித வாழ்க்கைங்கிறது நிறையா அது கிடையாது அது எவ்வளவு இந்த மண்ணில் பிறந்த சரு நிச்சயமாக அந்த பேர் போடெல்லாம் அப்புறம் இந்த மண்ணில் பிறந்தவற்றுக்கும் சர்வ நிச்சயமாக இருந்த மரணம் இதில் இவரோ இவரோ இவர யாருமே தப்பிக்க முடியாது அப்போ என்னென்னா இந்த வாழ்க்கை சாசமும் போது இந்த வாழ்க்கையை நீச்சி நீளமாக வச்சுக்கிறது அதிக நாட்கள் வாழ்க்கை என்ன பண்ண அப்படிங்கும்போது தான் அவங்க இந்த யோகா வந்தாங்க அதை வந்து திருமூர் அழகாக சொல்கிறார் காந்தியாக இருந்தாலும் காந்தி பிரிவராக இருந்தாலும் காமராஜராக இருந்தாலும் ஏதோ ஒரு நாளைக்கு போயிடுவாங்க போனோடனே லட்சக்கணக்கில் மக்கள் வாயிலை பயிற்சி அடிச்சுட்டு அடுவாங்க ரெண்டு நாள் பட்டி கிடப்பாங்க அப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க சமாதி வாங்க அங்கே போனோடனே அழுது முடிச்சு நீட வீட்டுக்கு வருமா தூக்கம் தாங்க முடியாது நமக்கு தமிழ்நாட்டை ஒன்று வஞ்ச நான் மில்லி வாங்கி அழிச்சிட்டு தலையம் போய்ட்டான் குப்பை பார்த்துருவான் இது ஆண்டா நீ சம்பாதிச்சு பேருங்கிறார் திரும்ப அப்போவே தாஜ்மஹலில் அப்போயே சொல்லிட்டு போயிட்டார் கூடி ஒலிக்கு அழுதுட்டு பேருனையும் நீக்கி பிணமென்று பேரிட்டு சூறையன் காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரிணில் மூழ்கி நினைப்பொய்ந்தாங்களா செத்தோடனே காந்தி சொல்ல மாட்டான் புணம் தான் சொன்னான் அந்த புனத்துக்கு வந்து வாயில் வாய்க்கரிசி போடு காலக்கட்டன்னு சொல்ல காந்தி காலக்கட்டன்னு சொல்ல மாட்டான் பேரினை நீக்கி பிணம் வந்து பேரிட்டுங்கிறான் சூளையங்காட்டிலே கொண்டு போய் சுட்டிட்டு நீரிணில் மூழ்கி தண்ணி தண்ணிக்கு குடித்தோன்னா அதெல்லாம் வந்துடும் இதாண்ட அவர் லைஃப் அப்படிங்கிறான் அப்போ இந்த அல்பமான வாழ்க்கையை நீட்டோன்னா என்ன பண்ணணும்னா உடம்பை பேணணும் உடம்பை காப்பாற்றணும் அப்படின்னு சும்மா சொல்லுவாங்க அந்த உடம்பு உயிரும் வந்து ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க அதெல்லாம் சும்மா உடம்பு ரிப்பேர் ஆனால் சொல்லாம கூடாமல் உயிர் போயிடும் நாகமும் சாரையும் போல் வெண்ணிலாலும் பானும் போல டைலாக் பாஸ்வீங்கன்னா அதெல்லாம் ஈடுபடாது உடம்பின கவனிக்கலான்னா சொல்லாம் கூடாமல் உயிர் போயிடும் அப்போ உடம்பை கவனிக்கணும் அப்படிங்கிறார் உடம்பார் அழியின் உயிராறு அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனர் உடம்பு வளர்த்ததான் உயிர் இது ஜெயலா பண்ணாலும் இப்போ நான் சொன்ன விஷயந்தான் அவர் கொஞ்சம் பெருசாக சொல்கிறார் அதை நம்ம பண்ண முடியாது அவர் என்ன சொல்கிறார்னா வரது நா வழியாக காற்றை உள்வாங்கி நிறுத்தி வழியாக நூற்றி அறுபத்தாறு ரூபாய் விட சொல்றாரு பழையபடி வழியாக காற்றை உள்வாங்கி நிறுத்தி வழியாக நூற்றி அறுபத்தாறு விடைச்சுட்லார் விட்டிங்கன்னா இப்போ ரிப்பீட் பண்ணது பழையபடி இடதுநாசியாக வாங்கி நூற்றி அறுபத்தாறுவேன் வரது வழியாக காற்றை விட ரெண்டு ரூபா பண்ணேன் நூற்றி அறுபத்தாறு வருஷம் வாழும் இந்த உரத்தை நூற்றி அறுபது வாழ சொல்லுங்க மனசாக சொல்லுங்கள் ஐம்பது லான்னாலே அதாவது அது படுத்துகிட்டு இருக்கிறான் பையன் அப்பா என்ன அது படுத்துகிட்டு இருக்கிறான் அம்மா என்ன அது எதாவது கத்திட்டு கிடக்கு பாருங்க ஸோ ஐம்பதுக்கப்புறமே மரியாதை இல்லைங்க போது எண்பதுக்கே இன்னும் மரியாதை போயிடும் அப்போ நூற்றி அறுபத்தாறு ஆசையாக அவங்களுக்கு இது வேண்டாம்னு சொல்லி தான் எண்பது எண்பது சொச்சுமே போதும்னு இதை வந்து நூற்றி அறுபத்தாறு தடவை செஞ்சுட்டு ஸ்டாப் பண்ணி ரிப்பீட் பண்ணுறேன் நான் இதெல்லாம் அவர் சொல்கிறார் திரும்பவும் சொல்கிறார் நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர நூறும் அறுபதும் ஆறும் இதை விட நூறும் அறுபதும் ஆறும் போகும் வரேன் இதுதான் இன்னைக்கு பிராணாயாமத்தில் அடிப்படை விஷயம் இப்போ அதெல்லாம் நீங்கள் நான் பண்ண முடியுமையாட்டால் டெக்னிக்கலாக நம்ம கவலையை அப்படாதீங்க காலையில் வீட்டில் சம்பளம் கொடுக்குறது நான் வந்து வயசான சொல்கிறேன் இங்கே நான் சின்ன பசங்களுக்கு என்ன சொல்கிறேன் சின்ன பசங்களுக்கு காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்து அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்கு யாரெல்லாம் வாக் பண்ணிக்கணும் எல்லாம் என் முன்னாடி கிடையாது சின்ன குழந்தை தான் எல்லாம் என் பிள்ளைங்கமை தான் நான் நாற்பது வயசு ஐம்பது வயசு ஐம்பது வயசுக்கு என் குழந்தைங்க மாதிரி தான் நீங்கள்லாம் அதிகாலை அஞ்சரை மணிக்கு எழுந்து ஆறரைக்கு ஆறரே வெளியில் வாக் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பத்து வருஷம் ஆயுசு போனஸ் நான் கழுது இல்லை இல்லைதான் அஞ்சலி கடங்கு என்னீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் டிவி பார்க்குறீங்க அப்புறம் பட்டு காலையில் ஆறு மணி தான் ஏழு மணிக்கு தான் புரியுது உங்களுக்கு இல்லை அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன் அதனால நீங்கள் என்னென்னா அது சின்ன வயசு ஆளுங்க அதிகாலையில் ஒவ்வொருவருங்க சுத்தமான காற்று காலையில் தான் இருக்குது அஞ்சரை டு ஆறு நீங்கள் எழுந்து முதல்ல வாக்கிங் போயிட்டு வாங்க முடியாத வயசானதான் நான் சொன்னது நேராக நெஞ்ச நிமித்தி உட்காந்து மூச்சை முழுசாக உள்ள உள் வாங்கி உள்வாங்கி அவ்வளோது நுரைய ரொம்ப இடம் பாருங்க இன்னும் விடுறேன் ஸோ முழுசாக காலி பண்ண முழுசாக ஒப்பிடும் அது மாதிரி எட்டு கவுண்ட் உள்ள வச்சுட்டு மாதிரி இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளுக்கு வேண்டிய ஆக்ஸிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்குது இப்போ டாக்டர் போய் காசு காஸ்பெற்றில் நீங்கள் கேட்க வேண்டியது கொரோனா பயப்பட வேண்டிய இது நம்ம பண்ணுறதில்லை இதுதான் நீங்கள் வந்து உயிரோடுக்கு மனுஷ உயிரோடு அடிப்படையாக வேணும்னு மூணு விஷயம் உணவு தெரியும் உணவு இல்லாமல் மாறு மாதிரி இருபது நாள் இருக்கிறாரு தண்ணி இல்லாமல் ரெண்டு நாள் மேக்சிமம் தாக்குதலாம் சுவாசிக்காமல் இருக்க முடியுமா ஸோ அடிப்படை என்னென்னா சுவாசம் சுவாசத்துக்கு நான் சொன்ன டெக்னிக் சுவாசம் வேணும் அதுக்கப்புறம் தண்ணி அப்புறம் வந்து உணவு விஷயம் தண்ணி ஏன்னு சொன்னோன்னா நம்ம உடம்ப சுத்தப்படுத்து ரெண்டு விஷயம் பண்ணுது ஒன்று சுத்தமான ஆக்சிஜன் உள்ளே போய் அது கெட்ட காலத்து வழியாக வெளியேற்றி சுத்தம் பண்ண உடம்ப ரெண்டாவது தண்ணி என்ன பண்ணுதுன்னா நீங்கள் கூட உள்ள ஒரு ஃபேக்ட்ரி ஓடிக்கிட்டே இருக்குது நாங்கள் சாப்பாடு ஒரு ஃபேக்ட்ரி நுரைகள் வேலை செய்து லங்கு வேலை செய்து கிட்னி வேலை வேலை செய்திருக்கு இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது கழிவு வரும்ல அந்த கழிவு எப்படி வெடிக்கிறீங்க அந்த கழிவை வெளியேற்ற வேலையை தான் தண்ணி பண்ணணும் ஏசி ரூம் இருந்தால் தண்ணி வேண்டாம் நினைக்கிறேன் இல்லை ஏசி ரூம் இருந்தால் தண்ணி குடிக்கணும் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறாங்க அதிகமாக போனால் பத்து ரூபாய் பேர் இருக்கீங்க இந்த நெட்டு வழியாக நிறைய பேர் கேட்பீங்க நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து காலையில் இருந்து நைட்டு படுக்கிறது கூட ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும் ஃப்ளஷ் யுவர் கிட்னி த்ரூ மோத்துக்கிறான் உங்க கிட்னி சுத்தப்படுத்தணும்னா தண்ணி குடிச்சுட்லாம் சுத்தப்படுத்துற மாதிரி தான் சும்மா ஓட்டே நான் கேட்டு போகிறேன் உனக்கு இப்போ தண்ணிங்கிறது மனிதருக்கு ரொம்ப கொடுக்குறேன் அப்புறம் தான் உணவு உணவுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா எதையுமே சிஸ்டமேட்டிக்காக படுங்க இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க வேலைக்கு போகிறவங்க வந்து காலையில் உங்களுக்கு சார் இன்றைக்கி ஏழு மணிக்கில் என்னால் சாப்பிட முடியாது சார் அப்போ தான் சார் எழுதுருப்பேன் எப்படி சார் சாப்பிட இப்போ நான் யூஸ்வலாக வந்து லாரி எழுந்துக்கிறேன் இன்னும் எனக்கு எண்பத்தெண்டு வயசு ஆகுது இவங்கெல்லாம் சின்ன பசங்க பொடி பசங்க இந்த நாலரை மணிக்கு நான் எழுந்திருக்கிறேன் நாலரை மணிக்கு எழுந்திருப்பேன் அஞ்சுலேருந்து வேகமாக வந்து முடிச்சுட்டு அந்த இந்த எக்ஸசைஸ் பண்ண மூச்சு பயிற்சி வந்து பண்ணிவிட்டு குழந்தை கூட ஸ்கூல் ட்ராப் பண்ண வேலை நான் பண்ணிட்டுருக்கேன் இப்போ ஒரு ரெண்டு விஷயம் என்னென்னா ட்ரயத்துக்கு சாப்பிட்ணு ஏழுலேருந்து எட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னா தயவு செஞ்சு அதை நீங்கள் பண்ணிக்கோங்க மத்தியானம் இல்லை சார் ஒன் டு டூ பண்ண முடியாது சார் ரெண்டுலேருந்து ரெண்டாக தான் முடியுமா ரெண்டு ரெண்டாக பண்ணிக்கோங்க நைட்டு வந்து இல்லை சார் பெஸ்ட்டு திங்க் வந்து ஏழு மணிக்கு சாப்பிட்றோம் நைட்டில் யாராவது பண்ண முடியுமா யாருமே பண்ண முடியாது ஏழு மணிக்கு சாப்பிட்டு படுக்க ஒம்பது மணிக்கு பத்து ஏழு மணிக்கு ஆகிடுது நீ பால் படுக்கும்போது ஜீரணமாகிட்டா என்ன சோகமாக இருக்குது நல்ல பிரியாணி போட்டு மூக்கு மூக்கு பத்து மணிக்கு முக்கிக்கிட்டு படுத்து அப்புறம் நெஞ்சுக்கே கொஞ்சம் உங்களுக்கு அதனால ஏழு மணிக்கு சாப்பிட ஒரு பாய்ச்சி டயத்துக்கு சாப்பிட்றதுன்னு ஒரு பழக்க வச்சுங்க அதே மாதிரி வெளியில் போடும்போது ஏ காலையில் எழுந்து வெளியில் போகும்போது எம்டி சமக்கா போகாதீங்க என் குழந்தைக்கு பூராமே சாஃப்ட்வேர் சாப்பிட்டு வேறு வேலை பார்க்கும் எல்லாமே என் குழந்தைக்கு தான் எல்லா குழந்தைங்க வீட்டில் உள்ள அம்மா கிட்ட கோவிச்சுட்டு கிட்ட கோவிச்சுட்டு போகிறது சருன்னு கிளம்பி போகிறாங்க எம்டி செம்மக்கா வீட்டை விட்டு வெளியில் போகாதீங்க நான் என்ன பண்ணுவேன் இன்னைக்கு இந்த காலையில் வேறு நிகழ்ச்சிக்கு வைக்க இல்லைன்னா நேற்று செஞ்ச சோறு பழைய சோறு அரிசோறு பழைய சோத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைங்க சும்மா ரெண்டு டம் தண்ணி ஊற்றி வைங்க அந்த சோத்து தண்ணி டெக்னிக்கலாக டாக்டர் சொல்லுவாங்க என்னென்னு அது நமக்கு தேவையில்லை இப்போ நமக்கு பழைய சோறு சோற்றுல தண்ணி ஊற்றி வச்சுனா பழைய காலையில் தண்ணி இருக்குது அந்த சோத்து தண்ணியை ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டு லேச உப்பு போட்டு சின்னமேங்காய் ஒரு அஞ்சு சின்ன பீஸு சோத்து தண்ணி இதுதான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம் உங்களுக்கு இல்லை வயிற்று எழுவு நெஞ்சு கறிப்பு அது எல்லாம் என்னென்ன தெரியாது என்ன சாப்பிட்டாலும் பாடி குறைச்சிடும் இப்போ பாடி வெயிட் ஏறி சும்மா வேலை பட்டியலே இவங்க நடிச்சுட்டு நிற்கிறனால கொஞ்சம் பாடி வெயிட் ஏறுது குறைச்சது என்ன பண்ணிட்டோம்னா மார்னிங் ஓன்லி ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன் இப்போ ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன் பப்பாயாக ஒரு நாலஞ்சு பீஸு ஆப்பிள் ஒரு நாலு பீஸு கொய்யா நாலு பீஸு இவ்வளோ தண்ணி இவ்வளோ மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட் மத்தியானம் சாப்பிட்றா கார்போஹைட்ரேட் கார்போஹைட்ரேட் அரிசி தான் ஜாஸ்தி இருக்குது அரிசிலேயும் கோதுமை இருக்குது அதை ரெண்டையும் கட் பண்ணால் அவனுக்கு வெயிட் குறையமுடியாங்க ஆக்சுவலாக ஒரு மாதம் பண்ணிகிட்டு இருக்கேன் அரிசி சாப்பாடு மத்தியானம் இவ்வளோ சாதம் சைடில் வந்து டிஷ்ஷு காய்கறி பொரியல் மட்டும் வச்சு இவ்வளோ சாதம் நைட்டு வந்து ச சொன்னால் நம்ப மாட்டேங்க தட்டைப்பயிர் பச்சை பயிர் நதிப்பயிர் உண்டு இருக்கும் கொள்ளு இதெல்லாம் வந்து சுண்டல் பண்ணி சாப்பிட்டு நாக்கு சத்துக்குமா ஃபீல் பண்ண ஒத்த இட்லி மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் இதுதான் இப்போ நான் வாங்குது கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக இருக்குது என்னென்னா ஒன்று வந்து யோகாங்கிறது ஓவரால் விஷயம் யோகா என்ன பலன் அப்படின்னு கேட்பீங்க இப்போ நான் வந்து எப்படி பாடணுங்கிற பாடுகிற முறையை சொல்லிட்டேன் யோகா எனக்கு என்னெல்லாம் பண்ணுச்சு இப்போ நான் சொல்ல போகிறேன் யோகா வந்து நான் பண்ண போ பண்ண ஆரம்பிக்கும் போது ஓவியக் கல்லூரியில் நான் மாணவன் இருந்தேன் திருப்பதிக்கு வந்து நீங்கள் கற்பனை பண்ண முடியாது நீங்கள் யாரும் கற்பனை முடியும் முப்பது ரூபா செலவு ஏழு நாள் தங்க முடியுமான்னு நீங்கள் பஸ்ஸுக்கு என்ன ரேட்டு கேட்டு பாருங்கள் இப்போ ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பஸ்ஸுக்கு திருப்பதிக்கு போக மூணுரூவா போகிறார் ஆறுரூவா இப்போ மொத்த சில முப்பது இல்லை நான் வந்து ஏழு நாள் தங்கியிருக்கேன் ஞாபகம் முப்பது நாளில் ஏழு நாள் தங்கி கோயிலில் நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன் அங்கே போனப்போ கருட உற்சவம் ரத உற்சவங்கிறது உங்களுக்கு ரெண்டுமே வந்து உங்களுக்கு அக்டோபர் தான் வரும் நமக்கு அந்த தசரா கார்டே சொல்லுவாங்க அதுதான் அது வருது அங்கே மேலே போனால் மேல் திருப்பியில் மட்டும் திருப்பியில் மொத்தம் வந்து ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் திருப்பி இருந்தால் எப்படி இடம் பண்ணிப்பாரு இதெல்லாம் நீங்கள் பாருங்கள் இவங்க நீங்கள் இடையில கேப் இருக்குது இதெல்லாம் கிடையாது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் மொத்தம் மேல் திறந்தபடியே மொத்தமாக இருக்கும்போது நான் நின்றுட்டு இருக்கிறேன் காலடி அடி இடர்ல பார்த்தா ஒருத்தன் படுத்துட்டான் அப்போ கூட வந்துகிட்டே நீ படுறாட்டே என்ன இடம் கிடைக்காது சொல்லிட்டு அவன் கேப்பில் நாங்கள் படுத்துட்டு நான் ஒரு சந்தில் படுத்துட்டு காலை நாலு மணிக்கு எழுந்து கற்பணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து கைப்பம் படித்து திறந்த வெளியே டாய்லெட் போய்ட்டு கைப்பம்படி நான் குடிப்பேன் இவன் கை பண்ணிப்பான் நான் குடித்தேன் நான் அடித்தேன் இவன் குடிப்பான் இப்படி குடிச்சிட்டு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருப்பதி கோவிலே நான் வந்து வரைஞ்சுவேன் இதுக்கு உடம்பு எப்படி இருக்கணும் அந்த பனியில் படுத்தால் உடம்பு சும்மா இருக்குமா தலகாணி உண்டா அவனுக்கு துப்பட்டு உண்டாக போதிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் உண்டா எதுவும் கிடையாது ஸோ உடம்பு தாங்கணும்னா இந்த யோகாவத்தில் நீ உடம்பை இது மாதிரி மதுரை கோயில் போகிறீங்க மதுரை கோயில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு இருபது வயசு கரெக்டாக மதுரை கோயில் கூட போய் போட்டு உட்காந்து அக்னி வீரபத்தர் அகோர வீரபத்தர் மண்டபம் இருக்குது இப்போ என்னோட இருக்கு போகும்போது ஆற்றலாம் இதில் இருக்குது அக்னி வீரபத்தர் மண்டபத்தை காலையில் எட்டு மணிக்கு உட்காந்து சமணம் போட்டு உட்காந்து காலை எட்டு மணிக்கு உட்காந்துச்சிங்க எட்டு எட்டு மணி உட்காந்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து மணி நேரம் ஒரு தடவை ஒன்று போய்ட்டு வாங்க பத்து மணி நேரம் சிங்கிள் செட்டிங்கில் மதுரை மீனாட்சி கோயிலில் இருபது வயசு பையன் வரைய முடியுமா அடங்கியிருப்பீங்களா இருபது வயசு பையன் வந்து இருபது வயசு பையன் பத்து மணி நேரம் சம்மணம் போட்டு உட்கார முடியுமா சொல்லுங்க அதெல்லாம் இது எல்லாமே அந்த யோகா பண்ணும்போது கிடச்ச நமக்கு சலகிடு அதுக்கப்புறம் இதுக்காக முடிச்சு இப்போ இந்த ஆளுக்கிட்ட வந்து மாட்டினேன் எஸ் வித்திராம ஆளுக்கிட்ட நடிக்கிறதுக்கு வந்து மாட்டினேன் இவனுக்கு பிளான் நம்மள ஒரு வழியாக அப்புறம் என்ன பண்ணால் அது என்ன சிக்கல் வரி சொன்னோம்னா செட்டியார் ஏவிச்சு பார்த்தாரு பார்த்தா நீங்கள் கோயம்புத்தூர் பாஷை பேசுகிறப்பா கொஞ்சம் நே நாடா பண்ணி கொஞ்சம் தமிழ் உச்சரிப்பில் கரெக்டர் பண்ணிக்கொட் சொல்லுறோம் அப்புறம் சுந்தரராஜ மேஜர் சுந்தராஜ் கூட சேர்ந்து இந்தியா இந்தியாப்புறம் போய் ஒரு ஆயிரம் ட்ராமா வந்து நடிச்சு அதை ரெடி பண்ணிட்டேன் ரெடி பண்ணிவிட்டு வந்து முத்துராம சார் ஸ்டைலில் நடிக்கிறான்னு வந்தால் பாரதிராஜா மகேந்திரா மகேந்திரலாம் வந்துட்டு இவனை நடிச்சிருவான்டான் இவன் போடாதிக்கிறானுங்க டைலாக் பேசுவேன் டயலாக் பேசி நடிப்பேன் அங்கே தான் மூவி வந்துட்டாங்க மூவி வந்து சாலி ஜாமி படம் மாதிரி சாயலண்ட் மூவி தானே இவன் நடிச்சிருவான் சார் டைலாக் பேசினா மந்தமனம் நீங்கள் ஓகே படம் நாடம்ப எக்ஸ்ப்ளைன் பார்த்தியா இது பிடிக்காது நமக்கு ஓகே ஒரு டயலாக் வந்து மன்னவனும் ஐயோ வடநாடு முன்னதோ உன் இறைந்தோ யாம் தமிழை ஓதினும் என்ற பாட்டை பாடி எங்களுக்கெல்லாம் இருக்கிறான் ஒரு ஆசுகபை உன்னை போல் அதிகார ஆண்டமம் கொண்ட ஒரு அரசன் அலைபாயும் கடலை காட்டி கண்டீராய் வாடியும் எமக்களிமை என்றாலும் அதற்கு என்னை போல் ஒரு புலவன் உலகலாம் உமக்கிழிமை நீரோ எமக்கடிமை என்றாலும் நம்முடைய பொன்மொழியாக கொண்டு சூழ்ரைக்கிறேன் மண்ணு விண்ணும் மதிய கூறுகிறேன் என்னும் எழுத்தும் அன்னை கலை பாடுமே அல்லாது காக்கடி கழுது சின்னும் மனித சலத்தை பாடாது கல்வி செல்வதற்கு அடங்காது வீரத்திற்கு அழிப்பணியாது உன் மிரட்டல் நடக்காது அப்படி மிரட்டினால் சுட்டரிக்கும் என் சொல்லு குறிப்பா ஐயோ இவன் நடிச்சிருவாண்டா அப்படின்னா இது பண்ணணும்னு தூக்கிட்டாங்க அப்போ தான் சுந்தராஜி கையெழுத்து கும்பிட்டாப்பா கொஞ்சம் விளக்குறேன் இப்போ நடிக்கூடான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு வேலைக்கிட்டு அப்போ தான் ரோசா புல்கை படம் பாருங்கள் ரோசா போய் படம் பார்த்து சத்தியமாக பார்த்துப்பேன் இல்லைன்னு டிவியில் கடை பார்த்துருங்க நான் வந்து கிராமத்தாலும் கொஞ்சம் அது உறுப்பாக இருப்பேன் நாகரீகம் தெரியாதேன் என் பொண்டாட்டி கொஞ்சம் நாகரீகமாக எங்கள் மாமா பிள்ளை தான் சிவச்சந்திரன் வேலைக்கு வந்த பையன் கொஞ்சம் நாகரீமாக இருப்பாள் அவங்ககிட்ட ஒரு செட்டப் ஆகிப்போ ஒரு நாடு நான் வேலை வட்டி போயிட்டு வரும்போது சிவச்சந்திரன் என் சம்சார் வீட்டுக்குள்ளே பார்த்துட்டுருக்காங்க இப்போ இது மாதிரி என்ன சிவாஜி படம் உங்களுக்கு உயர்ந்த மருந்து இப்போ போட்டு பண்ண உடனே கிடைக்கும் உயர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை வந்து சிவாஜி அடி அடி அடிப்பார் அப்புறம் நேராக வந்து பாரதியோடி ஓடி வந்து பாரதியை டிரைவர் பண்ணுவேன் லவ் பண்ண ஓடி வந்து பாருங்க முதல் முதல் எழுதப்பட்டு கற்றுக்கிட்டப்போ அவங்க அம்மாட்ட பாருங்க அம்மா நான் போய் சொல்லுற நான் எழுதியிருக்கேன் இந்த பையனாம் வந்து இப்போ போய் சொல்லலாம் தெளிவிப்பானே சொன்னேன் காட்டு பார்த்தா அது வாணிச்சு வாணிச்சி சிவாஜியோட ஒரிஜினல் லவர் அவருக்கு வந்தம்தான் நான் அப்போ தடு மாஜி காதலி அவர் பையன் அடிச்சிருக்க சொன்னோன்னா சிவாஜி வாங்கி பார்த்து என்ன பண்ணி பாருங்க அது படம் நல்லா இருக்கு இப்பிட்டு பாருங்க அன்னைக்கு இன்னைக்கு படம் பார்த்து ஒழுமையாக பார்ப்பேங்க இனிமேல் உடைய சிவாஜி மாடிக்கு வர முடியாது அன்னைக்கு பண்ணுங்க இப்ப பண்ணோம்னா என்னடா கிட்ட மு என்ன ஓவரா பண்ணிட்டான்டாங்க நானுங்க இவங்களுக்கு குழப்பா தான் அது பாருங்க படத்தை பாருங்க ரோசாப்புற கோயில பொண்டாட்டிங்க எவ்வளவு முக்கியமான நாடு பொண்டாட்டி இவங்க வீடு கூட வந்து பார்க்குற பொண்டாட்டி ஒரு ஆம்பளை ஒரு சமுலு கேக்குது நான் அப்படியே லேசாக கிட்ட வந்து எட்டி பார்ப்போம் எட்டி பார்த்தோன்னா தீக்கு குச்சோ பார்த்தோம்னா சிவச்சந்திரன் என் பொண்டாடி மாதிரி கார் போட்டுக்க ஒரு ஷார்ட்டு வரும் அப்போ எனக்கு எப்படி இருக்கும் உனக்கு போடாமல் இப்போ உடனே வந்து இப்போ நெட்டில் போய் பாருங்கள் குச்சி வச்சுட்டு என் மூஞ்சி பாருங்க அப்படியே தான் இருக்கும் இது நடந்து போதே தற்கொலை முடிப்பேன் இந்த காதை இப்போ இதுதான் நடிப்பிக்கிறான் ஏன்னா இவ்வளோ அவ்வளோ சரி இயற்கையாக இருக்குது தான்ட்டாங்க ஸோ இப்படி சினிமாலாம் மாறிப்போச்சு இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அப்புறம் ட்ராமா நடிச்சது வேணான்ட்டாங்க அப்படி இப்படி எக்ஸ்பெஷனாக பண்ண ஆரமிச்சு ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படம் நடித்து போண்டா சாமியின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வெளியின்னு இந்த சினிமாவில் நடிச்சதில் நமக்கு என்ன சக்கரான விஷயம்னா இந்த யோகா என்ன கிளம்பிச்சின்னு கேட்பீங்க நமக்கு சங்கீதத்துக்கு ஸ்நான பிராப்தி கிடையாது எங்கள் ஊரில் வந்து கரண்ட்லாம் கிடையாது இவங்கெல்லாம் வசதியான ஆளுங்க பெரிய போராட்டம் பண்ணலாம் அவங்க அப்போல்லாம் பண்ணாளுங்க ஆமாம் சார் உடைய பெரிய ஃபேமிலி அது நமக்கு வந்து ஊரில் வந்து கரண்ட் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடிநீர் கிடையாது அப்படி ஊர் போனாள் பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்து எல்லா பையனும் ஓடி போய்ட்டு நான் ஒருத்தர் எக்ஸைஸ் பிடிச்சாடு அப்போ ரேடியோ கேட்காத ஆளுங்கட்டும் கர்நாடக சங்கீதான் அனுப்பிச்சுடுறாங்க அவர் பாலச்சந்தர் நான் என்ன சார் தப்புணும் இல்லைன்னா ஒரு கை பார்த்துட்டு நான் சார் உங்களுக்கு தைரியம் தான் எடுங்க சார் நான் அப்புறம் ஏழு ஆச்சு சோரமெல்லாம் எல்லாம் பண்ணால் தீ இங்கேருந்து விசாகப்பட்டினத்துக்கு போட்டி போனாங்க விசாபட்டில் போனால் நல்லா பாருங்க விசாபட்டில் வந்து இருபத்தி நாலு வயதுக்கு அலையை அலையடிக்கும் அப்படி அப்ப அபூர்வமான ஊர் அது விசாரப்பண்ணி செந்தி பிடிக்கும் இப்போ கூட கடைக்கு பாருங்கள் பயங்கரமாக அலையடிக்கிறது அங்கே எல்லாம் குறைப்பாங்க விசாப்பட்டா ஏன் வந்து திங்கக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாள் ஃப்ளைட் இருக்குது நான் சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தின இப்போ ஃப்ளைட் நிறையா இருக்கலாம் அப்புறம் ரெண்டு ஃப்ளைட் தான் இருக்குது திங்கக்கிழமை வந்து இறங்கியாச்சு நல்லா கா போய் கடலுக்குள்ளே போய் ஒரு ஒரு பாரமலியை வச்சு சம்பளம் போட சொல்லிட்டேன் சமணம் போட உட்காந்தாச்சு இப்போ டே சவுண்டு போடுறான் ஆடியோ போடனா ஜெயசுதாஸ் டேப் இல்லை பாட்டு டேப் கொண்டு வரல கொண்டு வர பாட்டு இல்லைப்பா இதான் வாழப்போ இன்னடா முன்னாடா நீ இனிமேல் நாலு நாள் சும்மா இல்லைடா அப்படின்ட்டு எனக்கு பார்த்தேன் டே சிபா உனக்கு அந்த இப்போ சொரம் தெரியுமாட்டான் நான் எப்படி சொல்லுவேன் டே சொல்கிறான் என்னென்ன சார் நீங்கள் கேமரா ஸ்டார்ட் பண்ண துணி ஆட்டுங்க சார் நான் பார்த்துக்கிறேன் எங்கே உட்காந்துக்கேன் நான் வந்து ஒரு ஃபலாங்க தூரத்தில் வந்து கடலைக்குள்ளே பாரமாக சம்ளம் போட்டு உட்காந்துருக்கேன் பத்து மாசம்ல இவர் ஒரு ஃபலாங்க தூரம் அந்த வச்சுட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு துணி ஆட்டுறாரு ஆட்டணி என்ன பண்ணேன் நீ சரி சா சா ச நீ சரி சா சா நீ சரி சா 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 நீ கா சாரி சரி கி சாரி சா நீ கமாமா நீ பா பனிப்பா நீ சரி சா மகாகணபதியும் கட்படை போ முடிச்சிட்டேன் நீ ஏன் அப்படின்னாரு இதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு போய் மெட்ராஸ் போயிட்டு ஜெய ஜெயசாஸ் டேர் போனார் கூட ஆடியோ கொடுக்குறாரு சார் ரெண்டாயிரம் கொடுக்குறாரு அதை போட்டுட்டு நம்ம சிங்க் பண்ணி பார்த்து லிப் ஆகுது அப்போ எத்தனை நாள் நான் ட்ரைனிங் பண்ணி பார்த்து பார்க்கணும் நான் மொத்தமாக லிப் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன் பாட்டுக்கு ரொம்ப சம்மந்தம் கிடையாது இங்கே வந்து போட்டால் ஜெயசாஸ் போன டைமிங்கு என் சிங்க் ஆகுதுன்னா அப்போ எத்தனை மாட்டு கேஷ்டம் பண்ணி பண்ணுவாங்க அதுக்கு எவ்வளோ ஹோல்டு பண்ண முடியுது நல்லா இப்போ நான் ஜோனேஸ்வரம் வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எங்கே இருக்குது கணக்கு போடு எண்பத்தி தொண்ணூத்தஞ்சு நூற்றி அஞ்சு நூற்றி கிடத்திர முப்பது ஆக போகுது மண்டபடியா இருக்குன்னா யோகா இந்த ஆள் பண்ணுக்கு சொல்லிக் கொடுப்போம் இல்லாமல் ஒழுங்காக கற்றுங்க புரிஞ்சவங்களுக்கு இந்த யோகா எல்லாம் வந்து அதுதான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் நடிச்சது போதும் இவங்க நல்லா குடும்பப்படுத்தலாம் போதும்ட்டு இனிமேல் ஒரு டைராக் எடுக்கிறது டயலாக் வேண்டாம் இவன் எழுதி கொடுப்பான் டயலாக்கு அவர் எப்படி டயலாக் ஷார்ட் கட் சொல்வேன் உங்கள் வேலையாக வேண்டாம் சங்காத்து வேணான்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் இப்போ பத்தொம்பதாம் தேதி கும்பிடு போட்டேன் இனிமேல் அடிக்க முடியுமாட்டேன் அதுக்கப்புறமா தான் அந்த மேடை பேச்சுங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தேன் மேடை பயிற்சியில் பெரிய மகத்தான விஷயம் என்னென்னு சொன்னால் அறுபத்தி ஏழு வயசில் கம்பராமாயணம் பேசுனேன் எழுபத்தஞ்சி வயசில் மகாபாரதம் பேசுகிறேன் எல்லாம் இன்டர்நெட் இருக்கு எண்பத்தி ஒரு வயசுல திருக்குறளை வந்து நாலு மணி நேரம் நான் ஷாப்பாக பேசியிருக்கேன் நெட்டில் போய் பாருங்கள் சிவகுமார் திருக்குறள் ஓப்பன் பண்ணியான்னு ஃபோர் ஹவர்ஸ் நான் ஷாப்பாக பேசியிருக்கேன் இது எல்லாமே இது வந்து தான் அப்போ இப்போ ஒரு பாட்டு சாலம பாப்பே சொல்றா நீங்கள் வந்து எங்கள் ஊரில் இருந்து கம்பராமன் பேசுகிறேன் சார் எனக்கு தெரியாது சார் கண்ணதாசன் பாட்டு ஒரு பத்து பாட்டு தெரியும் பாரதியாடு பாட்டு தெரியும் கணதாசு கம்பராமன் ஒன்றும் தெரியாது நீ தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறா சார் தெரியாது முடியவே முடியும்னு சொல்லி கோயம்புத்தூரில் புத்தகம் ஆயிரத்தி ஐநூறு குட்டி எட்டு வால்யூம் இந்த மாதிரி சைஸ் பாருங்கள் புசகம் வாங்கி கொடுக்குறாரு சும்மா விரிச்சு நடுவில் பார்த்த விரித்தேன் பார்த்த விரிச்சா ஒரு பாட்டு வருது வெய்யோ என்னுடைய தன்மையனின் விரிசுவதியின் மறைய பொய்யோ என் விடையால் ஒரு இடையான் போனான் மையோ மரகதமோ மதிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியாட என்ன புரிஞ்சுது ஒர கண்ணர் கொஞ்சிக்க எம்ஏ படிச்சாலும் கொஞ்சம் இது கொஞ்சம் செயலில் மேயறாள் யாராவது சொல்லுங்கள் அது டேரக்டர் பந்தைக்கு சொல்லுங்கள் பாப்பா சார் இந்த பாட்டுக்கு என்ன ஆகி சொல்லுங்க பாப்பா ஓகேவா பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வை முப்புறங்கள் செற்ற சேவரவன் துணைவன் ஆன செங்கையோன் தங்கை திக்கின் மாயெல்லாம் தொலைத்தி வெள்ளிமலை எடுத்து உலகம் மூண்டும் காவரோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றாள் என்ன புரியும் உங்களுக்கு முக்கோடி வாழ்நாடு முயன்றுடைய பெருந்தவம் முதல்வன் முன் முன்னாள் எக்கோடு யாராலும் வெல்லப்படா எனப்படுத்த வரமும் ஏழை திக்கோடு முலகாஞ்சி செருக்கடலில் போய் வரையும் தின்று மார்பில் புக்கோடி உயிர் வருகி புலம்பூத்த ராகவந்த் வாடி என்ன புரியும் இதையெல்லாம் எல்லாம் அதுபத்தி ஒரே வசில் பத்தாயிரம் பாட்டு இருக்குது பத்தாயிரம் பாட்டை ஆயிரமாக சுருக்கி ஆயிரம் பாட்டை நூறு பாட்டை ஆக்கி நூறு பாட்டை நீ சொல்லும் போது உனக்கு மொத்த ராமாயண கதையும் வந்து விட இப்போ ஒன்றுமே ஆண்டாண்டிங்க கம்பெனியன் காதன் டேஷ்போர்ட் சிவகுமார் யூடியூப்பில் போய் பாருங்கள் பத்து எபிசோடு அப்படி இருக்குது அதில் இது எல்லாம் பண்ணு காரணம் அன்று இந்த நாக்கள் காட்டிப்பட்டு அறுபத்தி எட்டு வருஷம் குழந்தைகளாக பெரியவங்களை பற்றி பெரியவங்களால் இனிமேல் திருத்த முடியாது இனிமேல் காப்பிட்டு சேர்த்து போய்ட்டு வாங்க விட்டுருக்கேன் குழந்தைகள் சொல்கிற குழந்தைகளாக இந்த நாள் கா பட்டு அதனால் உங்களுக்கு பெரிய இழப்பான கேப்பிங் இல்லை அதெல்லாம் ஒரு காரணம் காப்பெட்டி கிடையாது தண்ணி பழம் கிடையாது சிகரெட் பழம் கிடையாது பிற மாத தொலை கிடையாது ரெண்டு பசங்கள்லாம் பார்த்து ஒரு பொண்ணு தான் பார்த்தேன் தோண்டி நிறுத்திட்டேன் புரிந்தவங்களுக்கு விளையாட்டுன்னு போயிட்டீங்கன்னா மது மாது சூதுன்னு இறங்கிட்டிங்கன்னா காலி நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் காலி ஆகி போச்சு சிவாஜி கணேசன் வந்து இனிமேல் உலகத்தை சிவாஜி போகிற நடிகை வர முடியாது எம்ஜி ராமச்சந்திரன் வந்து நாலாம் கிளாஸ் படித்த ஒரு மனுஷன் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டார் அவர் எழுபத்தோடு வயசில் போயிட்டார் அவர் சாதனை உலக சாதனை சிவாஜி நடிகராக இருந்தது உலக சாதனை ரெண்டு பேரும் ஒருத்தர் எழுபத்திரெண்டு வயசு போட்டால் எழுபது வயசு போயிட்டார் இந்த சின்ன பையன் சிவகுமார் எண்பத்தரை வயசு இருக்கிறான் கேட்ரு ஒன்று தான் தகுதி வேறு எதுவும் கிடையாது நான் சிவாஜி கிடையாது அம்ஜி அவங்க பண்ண சாதனை வேலை ஆனால் அவங்க வாட முடியல அவன் வாட முடியாமல் நான் பார்த்து எக்ஸ்ட்ரா வாழ்ந்துங்கண்ணே இது இந்த யோகா போட்ட பற்றி தயவு செஞ்சு குழந்தைங்களா நல்ல பழக்கத்தோடு யோகா கற்றுக்க நன்றி வணக்கம்